அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு 8ல் நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வுங்கிற பாடத்தில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். புக் பேக்கில் உள்ள கருத்தியல் வினாக்கள், குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள வருகிறேன். முதல் வினா, நிதிநிலை அறிக்கைகள் கடந்த கால விவரங்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. இது எப்படி ஒரு குறைபாடாகும் என விளக்கவும். கடந்த கால விவரங்களின் பதிவேடு. நிதிநிலை அறிக்கைகள் கடந்த கால விவரங்கள் அடிப்படையில் தயாரிக்கப்படுகின்றன. எனவே அவை நடப்பு ஆண்டு நிலைமையை வெளிப்படுத்தாமல் போகலாம். இது ஒரு குறைபாடாகும். விலை நிலை மாற்றங்களை பொருட்படுத்துவதில்லை. விலை நிலைகளில் ஏற்படும் மாற்றங்கள் நிதிநிலை அறிக்கைகள் எடுத்துக்கொள்வதில்லை. எனவே அவை நடப்பு நிலைமையை வெளிப்படுத்தாமல் போகலாம். இதுவும் ஒரு குறைபாடாகும். அடுத்த வினா, ரொக்க ஓட்ட பகுப்பாய்வு குறித்து சிறு குறிப்பு வரையவும். ரொக்க ஓட்ட பகுப்பாய்வு என்பது ரொக்க ஓட்ட அறிக்கை தயாரிப்பதை குறிக்கும். இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் ரொக்கம் மற்றும் ரொக்கத்திற்கு சமமானவைகளை வெளிப்படுத்தும். ரொக்கம் என்பது கைரொக்கம் மற்றும் வங்கியில் உள்ள கேட்பு வைப்புகளை உள்ளடக்கியது. ரொக்கத்திற்கு சமமானவைகள் என்பது குறுகிய காலத்தில் அதிக நட்டமில்லாமல் ரொக்கமாக மாற்றக்கூடிய குறுகிய கால முதலீடுகளை குறிக்கும். வணிக நிறுவனத்தின் நீர்மைத்தன்மை மற்றும் கடன் தீர்க்கும் திறன் விகிதங்களை கணக்கிட ரொக்க ஓட்ட பகுப்பாய்வு உதவுகிறது. நிதிநிலை அறிக்கையின் குறைபாடுகள் ஏதேனும் மூன்றினை விளக்கவும். முதல் குறைபாடு, பணம் சாராத தகவல்கள் இல்லை. பணம் சாராத தகவல்களும் வியாபார முடிவெடுத்தலுக்கு முக்கியமானது ஆகும். எடுத்துக்காட்டாக பணியாளர்களின் திறமை, மேலாண்மையின் திறமை போன்றவையாகும். இவை நிதிநிலை அறிக்கைகளில் இடம்பெறுவதில்லை. கடந்த கால விவரங்களின் பதிவேடு. நிதிநிலை அறிக்கைகள் கடந்த கால விவரங்களின் அடிப்படையிலேயே தயாரிக்கப்படுகின்றன. எனவே அவை நடப்பு நிலைமையை வெளிப்படுத்தாமல் போகலாம். விலை மாற்றங்களை பொருட்படுத்துவதில்லை. விலை நிலைகளில் ஏற்படும் மாற்றங்கள் நிதிநிலை அறிக்கைகள் எடுத்துக்கொள்வதில்லை. எனவே அவை நடப்பு நிலைமையை வெளிப்படுத்தாமல் போகலாம்.
நிலைத்தன்மை குறைவு. பல்வேறு நிறுவனங்கள் பல்வேறு கணக்கியல் முறைகளை பின்பற்றுகின்றன. எனவே இரண்டு தொழில் அமைப்புகளை ஒப்பீடு செய்வது கடினமாகும். புற பயனீட்டாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட தகவல்கள். புற பயனீட்டாளர்களின் அணுகல் வரையறுக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் முழுமையான தொடர்ச்சியான நிதிநிலை முடிவுகளை பெற முடிவதில்லை, பெற முடியாது. தனிப்பட்ட முடிவுகளால் பாதிக்கப்படுதல். நிதிநிலை அறிக்கைகள் தயாரிப்பு என்பது தனிப்பட்ட நபரின் முடிவுக்குட்பட்டது. எனவே இவை ஒருதலை பட்சமானதாக இருக்கலாம். அடுத்த வினா, ஒப்பீட்டு அறிக்கை தயாரிப்பதில் உள்ள படிநிலைகளை விளக்கவும். ஒப்புநோக்கு அறிக்கை 5 பத்திகளை கொண்டதாகும். பத்தி 1. இந்த பத்தியில் வருமான அறிக்கை மற்றும் இருப்பு நிலை குறிப்பின் விவரங்கள் பதியப்படும். பத்தி 2. முதல் ஆண்டிற்கான தொகையை பதிவு செய்க. பத்தி 3. இரண்டாம் ஆண்டிற்கான தொகையை பதிவு செய்க. பத்தி 4. முதலாண்டின் தொகைக்கும் இரண்டாம் ஆண்டு தொகைக்கும் இடையேயான வேறுபாட்டை காட்டவும். இரண்டாம் ஆண்டில் மதிப்பு அதிகரித்திருந்தால் கூட்டல் அடையாளமும் மதிப்பு குறைந்திருந்தால் கழித்தல் அடையாளமும் இட வேண்டும். பத்தி 5. கூடும் அல்லது குறையும் சதவீதத்தை பின்வரும் வழிமுறைப்படி கணக்கிட்டு பதிவிடவும். கூடும் அல்லது குறையும் சதவீதம் ஈக்குவல் டு கூடும் அல்லது குறையும் தொகை டிவைடட் பை முதல் ஆண்டிற்கான தொகை இன்ட்டு 100. ஒப்புநோக்கு அறிக்கையின் படிவம். விவரம்: ஆண்டு 1, ஆண்டு 2, தொகையின் கூடுதல் அல்லது குறைவு ப்ளஸ் ஆர் மைனஸ், சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவு ப்ளஸ் ஆர் மைனஸ். இறுதி வினா, பொது அளவு வருமான அறிக்கையை தயாரிக்கும் வழிமுறைகளை விளக்கவும். பொது அளவு அறிக்கைகள் 3 பத்திகளுடன் தயாரிக்கப்படுகிறது. பத்தி 1. வருமான அறிக்கையில் உள்ள விவரங்களை இப்பத்தியில் எழுதப்படும். பத்தி 2. தொகையை பதிவு செய்யவும். பத்தி 3. பொதுவான அடிப்படையாக 100 என்பதை எடுத்துக்கொள்ளவும். எடுத்துக்காட்டாக, விற்பனை மூலம் பெற்ற வருவாய் என்பது வருமான அறிக்கைக்கு அடிப்படையாக கொள்ளப்படும். பத்தி 2இல் உள்ள விவரங்களுக்கு பொதுவான அடிப்படையாக கொண்டு சதவீதம் கணக்கீடு செய்து 3ஆம் பத்தியில் பதிவு செய்யவும். பொது அளவு அறிக்கையின் படிவம், விவரம், தொகை, சதவீதம். நன்றி மாணவர்களே.